அந்த பங்களாவுடைய வாசலை உத்து பார்க்கும்போது அங்க ஒரு பொண்ணுடைய உருவம் தெரிஞ்சுது. ஆசிரியருக்கு பின்னால காலடி சத்தம். ஒரு நிமிஷம் தம் மூச்சே நின்னு போய் கீழே விழற மாதிரி ஆயிட்டாரு ஆசிரியர்.
கடந்த செவ்வாய்க்கிழமை போட்ட பதிவுல திரு கல்கி அவர்கள் எழுதிய பாழடைந்த பங்களா அப்படிங்கிற ஒரு திகில் சிறுகதையை தான் பார்த்தோம். தன் நண்பருக்காக வீடு பார்க்க போயிருந்த ஆசிரியர் அங்க ஒரு பாழடைஞ்ச பங்களாவை பார்க்கறாரு. அந்த பங்களாக்கு பக்கத்துல இருக்கிற சோடா கடைக்காரர் அந்த வீட்டுல வாழ்ந்தவங்களை பத்தியும் இப்போ அங்க பேய் நடமாட்டம் இருக்கிறத பத்தியும் ஒரு கதை சொல்றாரு. ஆசிரியரால அந்த கதையை நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. இது அவர் மனசை உறுத்திக்கிட்டே இருக்க ஒரு நாள் அதே ஏரியாவில் வேற ஒரு வீட்டுக்கு குடி வந்திருந்த தன்னுடைய நண்பரை பார்க்க போறாரு. அப்போ அந்த பங்களாவை பத்தி தன் நண்பர் ஒரு செய்தி சொல்ல அதை கேட்டு ஆசிரியர் அப்படியே திகைச்சு போய் நிற்கிறாரு. இந்த காட்சி வரைக்கும் தான் போன பதிவுல பார்த்திருந்தோம். அப்படி அவருடைய நண்பர் சொன்ன கதை என்ன, உண்மையிலேயே அந்த பங்களால பேய் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் பாகத்தை நீங்க பார்க்கலன்னா என் ஸ்கிரீன்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் அந்த காணொலியுடைய லிங்கை கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. இது திரு கல்கி அவர்களின் பாழடைந்த பங்களா.
வரதராஜ முதலியார் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததுல இருந்து செங்கமலம் ஒரு மாதிரி நடந்துக்கிட்டா அப்படிங்கறது வரைக்கும் உண்மைதான். அவளுடைய விளையாட்டு சந்தோஷம் எல்லாம் போய் ஏதாவது பத்தி எப்ப பாரு யோசிச்சுக்கிட்டே இருந்தா. தினமும் ராத்திரி தூங்கும்போது இறந்து போன அவளுடைய அம்மா பங்களா வாசல்ல வந்து செங்கமலம் செங்கமலம்னு கூப்பிடுறது மாதிரியும், இந்த குழந்தை வெளியில ஓடி போனதும் அவளை கட்டி பிடிச்சுக்கிட்டு என் கண்ணே நீ பழிவாங்கு நீ பழிவாங்கு அப்படின்னு சொல்றது மாதிரியும் செங்கமலத்துக்கு கனவு வந்துகிட்டே இருந்துச்சாம். இத அவ தோட்டக்காரங்கிட்ட சொல்லியிருக்கா. ஒரு நாள் கற்பகம் முதலியார்கிட்ட செங்கமலத்துக்கு ஏதோ பேய் பிடிச்சிருக்கு, அதனாலதான் அவ இப்படி வித்தியாசமா நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளாம். அதுக்கு முதலியாரோ, ஆமா அவ அம்மாவும் உயிரோட இருக்கும்போது பிசாசா தான் இருந்தா, இப்ப அவ பெத்திருக்கிறதும் ஒரு பிசாசா தான் இருக்கு அப்படின்னு சொன்னாராம். இதை ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்த செங்கமலம் ஒரு சூறக்கத்தியை எடுத்துட்டு வந்து, ஆமா நானும் பிசாசுதான் என் அம்மாவும் பிசாசுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சட்டுன்னு கற்பகத்தை குத்திட்டாளாம். அட பாவி என்ன பண்ணிட்ட அப்படின்னு முதலியார் கதறிக்கிட்டே எந்திரிக்கிறதுக்குள்ள செங்கமலமும் அந்த சூரக்கத்திய குத்திக்கிட்டு அங்கேயே இறந்து போயிட்டாளாம். இது வெளியில தெரிஞ்சா வீணா தனக்கு கெட்ட பேரு வரும்னு சொல்லி முதலியாரே தோட்டக்காரன் கூட சேர்ந்து அவங்க ரெண்டு பேத்தையும் கொல்லப்புறத்துல புதைச்சிட்டாராம். இது நடந்து கொஞ்ச நாள்லயே முதலியாருக்கு சித்த பிரம்ம புடிச்சு போச்சாம். அவரும் தூக்கு போட்டு இறந்து போயிட்டாரு.
அன்னையிலிருந்து ராத்திரி நேரங்கள்ல இந்த 4 பேருடைய ஆவியும் அந்த பங்களா தோட்டத்துல அலைஞ்சுக்கிட்டு இருக்குது. இருட்டி கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் முதலியாருடைய மூத்த மனைவி ஆவி இந்த பங்களா வாசல்ல வந்து நின்னு
செங்கமலம், செங்கமலம்
அப்படின்னு கூப்பிடும். உடனே செங்கமலத்தோட ஆவி
மா, தோ வந்துட்டம்மா
அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடி வரும். அப்பப்ப முதலியாருடைய குரலும் கேக்கும். அடி பாவி, சண்டாளி, பிசாசே அப்படின்னு முதலியார் கத்துற சத்தமும் கேக்கும்.
அப்படின்னு இந்த சோடா கடைக்காரர் இந்த கதையை சொல்லி முடிக்கும்போது சூரியன் அஸ்தமனமாகி இருள் சூழ்ந்ததுனால அந்த இடம் இன்னும் பயங்கரமா இருந்தது. இவன் சொல்றதெல்லாம் பொய், இப்படி நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு அவர் அறிவுக்கு தெரிஞ்சாலும் அந்த பங்களாவுடைய தோற்றமும் அந்த சூழ்நிலையும் இது உண்மையா இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. ஆனா அவன் சொன்ன 3 கதைகள்ல எது நிஜம் எது பொய், கற்பகம் செங்கமலத்தை கொன்னாளா, இல்ல செங்கமலம் தான் கற்பகத்தை கொன்னாளா, இல்ல செங்கமலமும் முதலியாரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா அப்படின்னு அவர் மனசுல குழப்பங்கள் இன்னும் அதிகமாயிட்டே இருந்தது. அடுத்த நாளே அந்த ஏரியால இருக்கிற நிறைய பேரை இவர் விசாரிச்சாரு. எல்லாருமே
ரொம்ப காலமா இந்த பங்களா பூட்டி இருக்குங்க. யாரும் குடி வர்றதில்ல. அங்க ஏதோ கொலை நடந்ததுன்னு சொல்றாங்க. பேய் இருக்கிறதாகவும் சொல்றாங்க.
அப்படின்னு பொதுவாக தான் சொன்னாங்களோ வழிய இதுதான் நடந்தது அப்படின்னு யாரும் திட்டவட்டமாக சொல்லலை. நம்ம ஆசிரியருக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. தன்னால் நிஜம் எது பொய் எதுன்னு கண்டுபிடிக்க முடியலேங்கிற கோபம் எல்லாத்துலேயும் வெளிப்படுத்த ஆரம்பிச்சாரு. தூக்கத்துல என்னவெல்லாமோ கனவு கண்டு பயங்கரமா உளர்னாரு. இவருக்கு ஒருவேளை பேய் பிடிச்சிருக்குமோ அப்படின்னு அவர் வீட்டு ஆளுகளே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே 2 மாசம் போச்சு. அப்புறம் ஒரு நாள் சாயங்காலம் 7 மணிக்கு பல்லாவரத்தில் இருக்க தன்னுடைய நண்பர் வீட்டுக்கு இவர் போயிருந்தாரு. ஆனா அவரோ வீட்டில் இல்லை. அப்பத்தான் அவருக்கு அந்த பாழடைஞ்ச பங்களாவுடைய ஞாபகம் வந்தது. ராத்திரி நேரத்துல எப்படியாவது அதை பார்த்துடணும் அப்படிங்கிற ஆசை வந்தது. ஒரு பக்கம் பயமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் அப்படின்னு நினைச்சாரு. அதனால அங்கிருந்து கிளம்பி நேரா அந்த பங்களா கிட்ட போனாரு. ஆனா அந்த பங்களா எப்பவும் போல இல்ல. வீட்டுக்கு வெளியிலையும் உள்ளேயும் லைட் எரிஞ்சுது. அப்ப யாரோ அங்க குடி வந்திருக்காங்கங்கிறது இவருக்கு புரிஞ்சுது. இந்த வீட்டுக்கு குடி வர அளவுக்கு அவ்வளவு பெரிய தைரியசாலி யாரு? ஒருவேளை அவங்கள பார்த்து பேசினா இந்த பங்களா பத்தினா உண்மை தெரியும் அப்படின்னு நினைச்சு அந்த பங்களாவுடைய கேட்டை திறந்துக்கிட்டு உள்ள நுழைஞ்சாரு.
அப்போ அங்க சம்பங்கியோட வாசனை நல்லா கம கமன்னு வந்தது. அந்த பங்களாவுடைய வாசலை உத்து பார்க்கும்போது அங்க ஒரு பொண்ணுடைய உருவம் தெரிஞ்சுது. அதே நேரத்துல பின்னாடி ரோட்ல ஏதோ ஒரு மோட்டார் வந்து நிக்கிற சத்தமும் கேட்டுச்சு. அந்த சத்தம் கேட்டதும் செங்கமலம் செங்கமலம்! ஆசிரியருக்கு அப்படியே உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே ஒரு சின்ன பொண்ணு பங்களாக்குள்ள இருந்து
என்னம்மா, தோ வந்துட்டேன்.
அப்படின்னு கத்திக்கிட்டே வெளியில ஓடி வந்தா. ஆசிரியருக்கு பின்னால காலடி சத்தம். ஒரு நிமிஷம் தம் மூச்சே நின்னு போய் கீழே விழற மாதிரி ஆயிட்டாரு ஆசிரியர்.
ஹலோ, நீங்களா? யாரோ திருடன் உள்ள நுழையறான்னு நான் நினைச்சேன்.
அப்படின்னு சொல்லிட்டே பின்னாடி இருந்து தனலட்சுமி பேங்க் ஏஜென்ட் முருகேச முதலியார் வந்து நின்னாரு. ஆசிரியருக்கு இந்த நபரை ஒரு 3-4 வருஷமா பழக்கம். ரொம்ப நல்ல மனுஷன். முதலியார் பேசிக்கிட்டே இவர் கையை பிடிச்சதும் இவர் கையும் உடம்பும் எப்படி நடுங்குதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சுது.
என்ன சார், என்னாச்சு உங்க உடம்புக்கு? இந்த நேரத்துல இங்க ஏன் வந்தீங்க?
அப்படின்னு படபடன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு.
கொஞ்சம் உட்காருவமா, நான் நிதானமா எல்லாத்தையும் சொல்றேனே.
அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரெண்டு பேரும் உள்ள போனாங்க. அங்க நின்னுக்கிட்டு இருந்த உருவம் நிஜமாலுமே ஒரு பெண் தான். அது வேற யாரும் இல்ல, முதலியாருடைய மனைவி. அந்த சின்ன குழந்தை அவருடைய பொண்ணு. இவங்க உள்ள போய் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் ஆஸ்வாசப்படுத்திக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த பங்களா பத்தி ஆசிரியர் கேள்விப்பட்ட எல்லா கதைகளையும் கூறி அவர் அங்க வந்ததுக்கு உண்டான காரணத்தையும் சொன்னாரு. இதை கேட்டதும் முதலியார் சிரிச்ச சிரிப்புக்கு அளவே இல்லை.
சார், நீங்க கேட்ட கதையில உள்ள கதாபாத்திரங்கள் எல்லாமே உண்மைதான். ஆனா சம்பவங்கள் தான் உண்மை இல்ல. வரதராஜ முதலியாருங்கிறது என்னுடைய பாட்டனார். என் தாயார் பேர் தான் செங்கமலம். அவங்களுடைய பேர் தான் என் பொண்ணுக்கும் வச்சிருக்கேன். என் தாயாருக்கு 3 வயசு இருக்கும்போதே என்னுடைய பாட்டி, அதாவது அவளுடைய அம்மா இறந்து போயிட்டாங்க. அவங்க சாகும்போது முதலியார் தனியா இருந்ததுனால தான் பொண்ணை எங்காவது சரியா வளர்க்காம போயிடுவாரோ அப்படின்னு அவங்களுடைய தங்கையான கற்பகத்தையே கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்தியிருக்காங்க. முதலியாரும் அப்படியே பண்ணாரு. என்னுடைய தாயாரும் அவங்க சித்தியும் சொந்த அம்மா பொண்ணு மாதிரியே தான் இருந்தாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா கொஞ்ச காலத்திலேயே அவங்க சித்திக்கும் டைஃபாய்டு வந்து இறந்து போயிட்டாங்க. அதுக்கு மேல இங்க இருக்கிறதுக்கு என் பாட்டனாருக்கு விருப்பம் இல்லாம புரசரவாக்கத்துக்கு குடி போயிட்டாரு. என் தாயார கல்யாணம் பண்ணி கொடுத்த உடனேயே, அதாவது நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இறந்து போயிட்டாராம். அவரும் சரி, போன வருஷம் காலமான என் தாயாரும் சரி, எல்லார் மாதிரியும் சாதாரணமா தான் இறந்தாங்க. கொலையோ தற்கொலையோ எதுவும் நடக்கல.
அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம்தான் ஆசிரியருக்கு மூச்சே வந்தது.
எல்லாம் சரிதான், ஆனா கடந்த 40 வருஷமா ஏன் இந்த பங்களா பூட்டியே கிடந்தது?
அப்படின்னு அவருக்கு மிச்சம் இருக்கிற சந்தேகத்தையும் கேட்டாரு.
ஓ, அதுவா? என் பாட்டனார் இருந்த வரைக்கும் தான் 2 மனைவியும் இறந்து போன இந்த இடத்துக்கு திரும்பி வர்றதில்ல அப்படின்னு தீர்மானிச்சிருந்தாரு. பங்களாவை வாடகைக்கு விடுறதுக்கும் மனசில்ல. என் அம்மா அவருக்கு ஒரே பொண்ணுங்கிறதுனால அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் சொத்துக்கள் மேல பங்காளிகள்லாம் கேஸ் போட்டாங்க. கடைசியா 6 மாசத்துக்கு முன்னாடி தான் தீர்ப்பே வந்துச்சு. அதுக்குள்ள இந்த பங்களால பேய் இருக்கு, பிசாசு இருக்குன்னு வதந்திகளும் பரவ ஆரம்பிச்சிருச்சு.
அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம்தான் ஆசிரியருக்கு மனசுல இருந்த பாரமே இறங்குன மாதிரி இருந்தது. உண்மை என்னன்னு தெரிஞ்ச திருப்தியில அங்கிருந்து கிளம்பி போனாரு. என்னங்க, ரொம்ப எதிர்பார்த்தது புஸ்ஸுன்னு போயிடுச்சா? இப்படித்தாங்க நம்ம பெருசா ஏதோ இருக்கு அப்படின்னு பயந்து நடுங்கின பாழடைஞ்ச பங்களாக்கு பின்னாடியும் உப்பு சப்பில்லாத ஒரு காரணம்தான் இருக்கும். ஆனா இந்த டீ கடையில பெட்டி கடையில உட்காந்து டீ குடிக்கும்போது பேசுறதுக்கு ஒரு விஷயம் வேணுமேன்னு பேயி கொலை தற்கொலை அப்படின்னு ஆரம்பிச்ச வதந்திகள் தான் ஒரு பெரிய கதையா உருமாறி பரவும். எது எப்படியோ அந்த வயசுல நம்ம நண்பர்கள் கூட பேசின விஷயமெல்லாம் இப்போ நினைச்சு பார்க்கும்போது ஒரு நல்ல ஞாபகார்த்தமாக தான் இருக்கு. உங்களுக்கும் உங்க சின்ன வயசு ஞாபகங்களை எல்லாம் நினைச்சு பார்க்குற ஒரு அனுபவத்தை இந்த கதை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்பி இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். இது போன்ற மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யதர்ஷினி. நன்றி.